அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் நலமாக இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்று ஒரு ஹதீஸு ஜாமியு திர்மிதி, அந்த ஜாமியு திர்மிதியில் ஒரு ஹதீஸ் 2244வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, சமியத்து அபா ஹுரைரா யகூல் சமியத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் அலா இன்ன துன்யா மல்ஊனத்துன் வ மல்ஊனுன் மா ஃபீஹா இல்லா திக்ருல்லாஹ் வமா வாலாஹு வ ஆலிமுன் அவு முத்தஅல்லிமுன். இந்த நான்கு செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செவியுற்று இருக்கிறாங்க, கேட்டிருக்காங்க. என்னன்னு சொன்னால், நிச்சயமாக இந்த உலகம் சபிக்கப்பட்டது, அதில் உள்ளவையும் சபிக்கப்பட்டவை, அதில் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் சபிக்கப்பட்டவை. இல்லா திக்ருல்லா, அல்லாஹ்வை நினைவு கூர்வது, திக்ரு செய்கிறவங்கள அல்லாஹ்வை நினைவு கூர்வது, அல்லாஹ்வை திக்ரு செய்வது எது? வமா வாலாஹு, அவனுக்கு விருப்பமானவை, அதாவது நல்லறங்கள், நற்செயல்கள், இதெல்லாம் விருப்பமானது, அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. மூன்றாவது கற்றறிந்த அறிஞர், அவு முத்தாலிம் கற்றுக்கொள்பவர், கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர், அது கற்றுக்கொள்பவர். இவர்களை தவிர இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே சபிக்கப்பட்டவை என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. என்னுடைய பொருள் என்ன, என்னுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள், இந்த மனிதர்கள் தவறான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், பொய் பேசுகிறாங்க, நீதியோடு நடக்காமல் நீதி தவறி அவர்கள் அநியாயம் செய்கின்றார்கள், அநீதி செய்கின்றார்கள். இப்படி பல்வேறு விஷயங்கள் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல்களை தான் மக்கள் செய்து கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய நற்செயல்கள், அல்லாஹ்வை திக்ரு செய்வது, கற்றறிந்த மார்க்க அறிஞர், அதை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர், அதை கற்றுக்கொள்பவர், மாணவர்கள், இவங்களை தவிர மற்ற எல்லாரும் இந்த உலகத்தில் சபிக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நல்லதை பேசக்கூடியவராக இருக்கணும், நற்செயல்கள் செய்யக்கூடியவராக இருக்கணும், அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்யக்கூடியவராக இருக்கணும், அதே போல் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்பவர்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இருப்போமா?
இன்ஷா அல்லாஹ் இருப்போம்.
பயனுள்ள இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்கள், உறவினர் எல்லாருக்கும்
ஷேர்.